எனக்கு வேலை கொடு.
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அத உன்கிட்ட குடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த பாருமா, நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல, எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன்.
முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு, உனக்கு வேலை போட்டு குடுக்கறதுக்கு? அத நீயா தான் தேடிக்கணும். வந்துட்டானுங்க.
Hello.
Hello mister Black.
Shut up nonsense bloody fool idiot. யார பார்த்து பிளாக்ங்கற? I am white, mister White.
Sorry.
ஐயோ, ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திண்ணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க. என் சோத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
ஊர்ல நீ என்னதான்டா செஞ்சிட்டு இருந்த?
எங்க அப்பாவுக்கு நான் ஒத்தாசையா இருந்தேங்க.
எது, அப்பாவுக்கு ஒத்தாசையா இருந்தியா? ஆஹா, நீ இல்லடா ராஜா புள்ள. ராஜா, ஊர்ல உங்க அப்பா என்னப்பா பண்றாரு?
சும்மா தாங்க இருக்காரு.
ஒண்ணு
பரவாயில்ல சொல்லு.
உன் ஃப்ரெண்ட்ஷிப்ப கட் பண்ண சொல்ற மச்சான் அவன். சரிதான் போடின்னு தூக்கி போட்டு வந்துட்டேன். அவ கிடக்குறான் நட்பு தான்டா முக்கியம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா. இவன் மீரா வேணுக்கா தூக்கி.
வாடி தாமரை.
சொல்டா.
எப்படி உன் ஃபர்ஸ்ட் நைட் நித்தன பாத்தியா?
அப்படி என்னடா பண்ண?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போக வேண்டிய பாலை நான் குடிச்சிட்டேன்.
லூசு பையலே, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலடா முக்கியம்? இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலயும் உனக்கு கல்யாணமே ஆகாது.
உனக்கு என்ன தைக்கணும்?
உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தைங்க.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல. தங்கராசு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஊர்ல கடை வச்சதே தப்புப்பா.
கிழிஞ்சது கிழியாதது, பட்டன் வச்சது வைக்காதது.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
நம்ம தானே.
போடா.
தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு ஞானஸ்தன் வெளியில தான் இருக்கணும்.
ஐயோ
பாடுறையா, அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க.
கண்டிப்பா.
யோ, என் பர்ஸ் விட்டையா? பர்ஸ் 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 நர்ஸ் இல்லடா, பர்ஸ்.
எது? நர்ஸா? ஓ, நர்ஸோட பர்ஸா?
ஐயோ,
நான் இன்னும் டாக்டரையே பாக்கல, நர்ஸ பாத்தியா பர்ஸ பாத்தியான்னு உயர வாங்குறியே.
டேய்
அப்பா, இது யாரு?
யாருன்னு சரியாவே சொல்ல மாட்டேங்கிறாமா. ஆனா ஒண்ணு, நாம ரெண்டு பேரும் செவிடுங்கிற விஷயம் இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இது பெரிய தங்கமர ரகசியம், எங்களால தெரிஞ்சுக்க முடியாது. டேய்,
பப்ளிக் வர இடத்துல என்ன டைம் பாம்பு எடுத்துட்டு வந்தீங்க?
பாம் இல்லப்பா, வீட்டுல இருந்து சோறு கட்டி ஏத்தாந்துக்கிறான். லஞ்ச் டைம்ல ஆளுக்கு ஒரு உருண்டை வாயில போட்டுக்கின்னு வேலைய ஆரம்பிச்சிருவான்.
சுத்தி பார்க்க வந்தவங்களே சும்மா வந்திருக்காங்க, திருட வந்த திருட்டு பசங்க ஏன்?
அடிக்காத. அப்பளம்.
ஹலோ, சூப்பர் மார்க்கெட்டாங்க?
ஆமாங்க, சொல்லுங்க, என்ன வேணும்?
கோழி இருக்காங்க.
என்ன கோழிங்க வேணும்?
ரெண்டு பயந்தாங்கோழி கொடுங்க. ஆட்டிறைச்சி இருக்காதாங்க?
இருக்குங்க.
நல்லா தொட நினைங்க, ரெண்டு கொடுங்க.
எருமா மாடு.
உங்களை நான் கேட்கவே இல்லையேங்க.